ஆபிரகாம் மற்றும் லோத்து அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ இந்த ஆபிரகாம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, பெத்தேல் அண்ட் I அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நடுவில் அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அந்த இடத்துல எல்லாம் டென்ட் போட்டு அந்த இடத்துல ஆல்டர்லாம் பண்ணி அவங்க வர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? இப்போ அவர் கூட யார் இருக்கா? அந்த லாட். அவரும் அவர் என்ன பண்றாரு, ஆபிரகாம் கூட இருக்கிறாரு. சரியா? இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே என்னெல்லாம் இருக்கு, நல்ல ஃப்ளாக்ஸ் இருக்கு, அந்த ஃப்ளாக்ஸ்க்கு ஹெர்ட்ஸ்மேன் இருக்காங்க. ஸோ இப்படி அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், அவங்களுடைய சொத்துக்கள், அப்படி எல்லாமே பயங்கரமான பிளெஸ்ஸிங்ஸ் பாருங்க. அப்போ அந்த இடம் வந்து ரொம்ப சின்ன இடம். அப்போ இவங்களுக்கு இருக்கிற பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அந்த இடத்துல அவங்களால வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கு அந்த இடத்துல அடிக்கடி என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை வரும். சரியா? பாருங்க, ஒரு சின்ன இடத்துல நம்ம வந்து நிறைய பேர் இருந்தோன்னா எவ்வளோ நெருக்கமாக இருக்கும். அதே மாதிரி அது ஒரு சின்ன இடம். அந்த இடத்துல அவங்களுடைய ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், அவங்களுடைய வேலைக்காரங்க, ஆப்ராமுக்கும் அந்த இடத்துல நிறைய ஃப்ளாக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி லாட்டுக்கும் அந்த இடத்துல நிறைய ஃப்ளாக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. சரியா? அப்போ இந்த ஃப்ளாக்ஸ் வந்து அது வந்து குட்டி போட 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 அந்த இடம் என்ன ஆகும், நிறைய கூடிக்கிட்டே போகும், கூடிக்கிட்டே போகும். ஸோ அப்படி கூட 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 அந்த இடத்துல அவங்களால வைக்க முடியல. அப்போ சில நேரம் இவங்க ஃப்ளாக் அங்கே போயிடும், அவங்க ஃப்ளாக் இங்கே வந்துடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அடிக்கடி பிரச்சனை, அடிக்கடி சண்டை. அப்போ யாரு கூடயில பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தா, இந்த ஆப்ரம்குள்ள அந்த ஃப்ளாக்ஸ் எல்லாம் மேய்க்கிறாங்களோ ஹெட்ஸ்மேன் அவங்களுக்கும், அதே மாதிரி லாட்குள்ள ஃப்ளாக்ஸ் எல்லாம் மேய்க்கிறாங்களோ ஹெட்ஸ்மேன் அவங்களுக்கும் அடிக்கடி என்ன ஆகும், ஆர்கியூமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், ஆர்கியூமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஆப்ரம் ஒரு முடிவு பண்ணார், இதுக்கு ஒரே வழி தான். என்ன வழி அப்படின்னு சொன்னால், நான் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி ஆப்ரம் வந்து ஒரு டிசிஷன் பண்ணி லாட்டை கூப்பிட்டார். சரியா? இப்போ லாட்டை கூப்பிட்டு லாட் கிட்ட சொல்றாரு. சரியா? விட்டு கொடுக்கறதுனால என்ன ஆகுது, நீ அங்கே போனால் நான் அங்கே போகிறேன், நீ இங்கே வந்தால் நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க விட்டு கொடுக்கறதுனால ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட்ஸ் வராது, பிரச்சனை வராது, எந்த ஒரு ப்ராப்ளமும் அந்த இடத்துல இருக்காது. சரியா? ஸோ பெரிய லேண்டு, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச பிறகு நல்ல ஃப்ரீடமாக அவங்க ஃப்ளாக்ஸ் எல்லாம் நல்லா அழகாக அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபீட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்காங்க. சரியா? ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, விட்டு கொடுக்க வேண்டும். சரியா?